நேயர்கள் அனைவருக்கும் ரஞ்சிதமே சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. ரஞ்சிதமே பாடலுக்கு செம ஆட்டம் போட்ட பாக்கியலட்சுமி சீரியல் நடிகைகள் பாக்கியாவா இது? பெங்காலி தொடரான ஸ்ரீமோயி என்பதின் ரீமேக்காக ஓடிக்கொண்டிருக்கிறது பாக்கியலட்சுமி தொடர். ஒரு பெண்ணை சுற்றியே வலம் வரும் இந்த கதை தாய்மார்களின் பேவரட் சீரியலாக அமைந்துவிட்டது. குடும்பத்திற்காக தன்னை அர்ப்பணித்த ஒரு பெண்மணியின் வாழ்க்கை தனியாக எப்படி இருந்தது, தனது குடும்பத்தை பார்த்து கொள்கிறாள் என்பதை கதை காட்டுகிறது. அடுத்தடுத்து அதிரடி திருப்பங்களாக தொடரில் காட்சிகள் இடம்பெற்று வருகின்றன. விஜய் நடிக்கும் வாரிசு படத்தின் ரஞ்சிதமே பாடலுக்கு பாக்கியலட்சுமி சீரியல் நடிகை சுசித்ரா நடனம் ஆடும் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன. தளபதி விஜயின் நடிப்பில் இயக்குனர் வம்சி பைடிப்பள்ளி வாரிசு படத்தை இயக்கி வருகிறார். வாரிசு படத்தை தயாரிப்பாளர்கள் தில்ராஜு ஸ்ரீஸின் தயாரிப்பு நிறுவனமான ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கிரியேஷன்ஸ் கீழ் தயாரிக்கிறார்கள். தமிழ், தெலுங்கு என இரு மொழிகளில் உருவாகும் இந்த படத்தில் நடிகர் விஜய், ராஷ்மிகா, பிரபு, சரத்குமார், பிரகாஷ்ராஜ், ஜெயசுதா, ஸ்ரீகாந்த், சாம், யோகி பாபு, சங்கீதா, சம்யுக்தா, குஷ்பு ஆகியோர் நடிக்கின்றனர். இப்படத்திற்கு ஹரி மற்றும் ஆசிசோர் சாலமான் விவேக் இணைந்து கதை கூடுதல் திரைக்கதை எழுதியுள்ளனர். இசை மற்றும் ஒளிப்பதிவு முறையே எஸ் தமன் என் எஸ் தமன் மற்றும் கார்த்திக் பழனி கவனித்து வருகின்றனர். கே எல் பிரவீன் படத்தொகுப்பாளராக பணியாற்றுகிறார். இந்த படம் வரும் பொங்கல் அன்று திரையரங்குகளில் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் வாரிசு படத்தில் முதல் சிங்கிள் பாடல் ரஞ்சிதமே வெளியாகியுள்ள நிலையில் இந்த பாடலை நடிகர் விஜய் மானசீகமா பாடியுள்ளார். ஜானி மாஸ்டர் நடனம் அமைத்துள்ளார். தமன் இசையில் பாடலாசிரியர் விவேக் பாடல்களை பாடி எழுதியுள்ளார். இந்த பாடல் தற்போது ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த பாடல் தற்போது நாற்பது மில்லியன் பார்வையாளர்களை கடந்துள்ளது. இந்நிலையில் இந்த பாடலுக்கு பாக்கியலட்சுமி சீரியல் நடிகை சுசித்ரா, ரித்விகா, தமிழ் செல்வி இருவரும் இணைந்து நடனமாடும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வீடியோ காட்சிகள் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்று வருகின்றன. நீல நிற உடையில் சுசித்ராவும் கரு பச்சை நிற உடையில் ரித்விகாவும் இந்த ரீல்ஸ் வீடியோவில் தோன்றியுள்ளனர். விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் மெகா தொடர் பாக்கியலட்சுமி. இந்த மெகா தொடருக்கு அனைத்து தரப்பு ரசிகர்களிடமும் பெரும் ஆதரவு உள்ளது. இதில் பாக்கியலட்சுமி எனும் முதன்மை கதாபாத்திரத்தை ஏற்று நடித்து வருபவர் நடிகை கே எஸ் சுசித்ரா பாக்கியலட்சுமி மாதிரி ஒரு அப்பாவியான அதே வேளையில் மிகவும் அன்புடன் தனது குடும்பத்தினரை பார்த்து கொள்ளும் மனைவி பாக்கியலட்சுமியையும் ராதிகாவையும் பலே ஆளாக நாடகம் போட்டு கோபி நீண்ட காலம் ஏமாற்றி வந்தார். பின்னர் மனைவி பாக்கியலட்சுமியை விவாகரத்து செய்துவிட்டார். கோபி விவாகரத்து செய்ததோடு ராதிகாவை திருமணம் செய்து கொண்டார் கோபி. இதன் பின்னர் பாக்கியலட்சுமி தொடரில் ஏகப்பட்ட திருப்பு முனைகள் அடுத்தடுத்து அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. கோபியின் இரண்டாம் திருமணத்துக்கு பிறகு பாக்கியலட்சுமி தன்னுடைய மகன்கள், மகள், மருமகள், மாமியார், மாமனாருடனே அதே குடும்பத்தில் வசித்து வருகிறார். ஆனால் கோபி வீட்டை விட்டு வெளியேறி ராதிகாவுடன் இணைந்து வாழ்கிறார். இவ்வாறாக ரஞ்சிதமே சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.